மேட்டுப்பாத்தி முறையில் வந்து சாகுபடி நம்ம வந்து பண்றோம். குறைஞ்சபட்சம் அரை அடி உயரமாவது இருக்கணும். உயரம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து நல்லது. இப்போ விதைப்பு முறை பார்த்தீங்க அப்படின்னா இந்த சின்ன விதைகளா இருக்கக்கூடிய சிறுகீரை, தண்டுக்கீரை, அரைக்கீரை ரொம்ப பொடியா இருக்கும். இப்போ நூறு கிராம் விதைக்கு ரெண்டு கிலோ அளவுக்கு நல்ல பொடியான தொழு உரம் கலந்து விதைக்கலாம், அல்லது நல்ல மணல் கலந்தும் கூட நீங்க விதைக்கலாம். அப்பதான் வந்து விதைக்கும் போது பரவலா வந்து எல்லா இடத்துலயுமே போய் அது வந்து உட்காரும். இப்போ ஒரு ஐம்பது அடி நீளம் இருக்கிற பெட்டுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு கிலோ கீரை அறுவடை எடுக்க முடியும். மூணு பெட்டுக்கு வந்து நீங்க அறுவடை பண்றீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா மூவாயிரம் ரூபா வரைக்குமே வந்து ஒரு நாளைக்கு இந்த கீரை மூலமாவே வருமானம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தினசரி வந்து நமக்கு ஒரு ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் ரூபா வருமானம் எடுக்கிறதுக்கு இந்த கீரை சாகுபடி முறைகள்ல நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது.
இதுதான் மேட்டுப்பாத்தியோட உண்மையான வடிவமைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாலு அடிக்கு அறுபது அடி அப்படிங்கிற லென்த்தில் வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலத்தை ரெண்டாக பிரித்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எங்களோட வெஜிடபிள் ஃபார்மிங்க்காக உண்டான வடிவமைப்பு. மிஸ்டர் ருத்ரன் சொல்லிட்டு திண்டிவனத்துலேருந்து எங்களுக்காக ஹெல்ப் பண்ண வந்திருக்காரு. ஸோ இதுதான் எங்களோட பண்ணையோட வடிவமைப்பு. இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் மேட்டுப்பாத்தி முறையில். இதில் மேட்டுப்பாத்தி முறையில் நம்மளுக்கு வந்து இந்த ஒரு முக்கால் அடிக்கு உண்டான ஊட்டத்தை நம்ம கவனிச்சுக்கிட்டாலே போதும். மணல் மாதிரி பொது பொதுப்பாக இருக்கிறனால நம்மளுக்கு தேவையான ஊட்டங்கள் சத்துக்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இதில் நிலைநிறுத்த முடியும். நம்ம கொடுக்கக்கூடிய ஈரப்பதமும் தண்ணீரானது ஈரப்பதமாகவே இந்த முக்கால் அடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்பயுமே வந்து இருக்கும். ஸோ நீர் செலவு அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ட்ரிப் இரிகேஷன் மெத்தடு தான் இதை வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ இது அமைப்புகள் எல்லாம் பார்த்திங்கன்னா லெவலிங் எல்லாமே பார்த்திங்கன்னா மிக அற்புதமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் எங்களோட சென்னையோட புது வெஜிடபிள் ஃபார்மிங்கோட மேட்டுப்பாத்தி முறை. நன்றி.